போளூர் அருகே முருகன் ஆலயங்களில் ஆடி கிருத்திகை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்து வேண்டுதல் நிறைவேற்றினர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த காங்கேயனூர் அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனுறை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பதிமூன்றாம் ஆண்டு ஆடி கிருத்திகை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆடி கிருத்திகை திருவிழாவை முன்னிட்டு தவ திரு ஸ்ரீல ஸ்ரீ சண்முக அடிகளார் முன்னிலையில் அதிகாலை முதலே முருக பெருமானுக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெற்று வந்த நிலையில் தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. மேலும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இந்நிகழ்வில் போளூர், காங்கேயனூர், பேட்டை, திருச்சூர், கலசப்பாக்கம், படியம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதேபோல் போளூர் அடுத்த அணியாலை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி கிருத்திகை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்விலும் பாடகம், பொலசூர், சனிக்கவாடி, மன்சூராபாத் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் காவடி எடுத்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.